எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு சூப்பரான ஒரு ஃபிஷ் கறி பார்த்துடலாமாங்க. இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு குட்டி தேங்காயில் அரை முடி தேங்காவை இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய் இது கூடவே சேர்த்து மையாக அரைச்சி எடுத்து ஒரு தனி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு மிளகா பொடியெலாம் இதுலேயே சேர்த்துடலாங்க. இந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, இதுலேயே வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து தேங்காய் அரைச்சி நம்ம இந்த கிரேவி பண்ணுறதுனால கொஞ்சம் கலர் வந்து ஒயிட் கலர் மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது நீங்கள் வேணான்னா விட்டுடலாம். இது கூடவே வந்து ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பிளாக் பெப்பரை கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ வந்து தனியாக ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அந்த பேனில் தான் வந்து நான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் வந்து வதக்கி எடுத்து அரைச்சி வச்சுக்கணும் இந்த கிரேவி பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு பேனில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை எடுத்துக்கிட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, பத்து பல்லு பூண்டை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு வந்து ஒரு நாலு நிமிஷமாவது வதக்கி எடுத்துட்ட உடனே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் வெட்டினது சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனேயே ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு கொத்து வந்து புதினா, கொத்தமல்லி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை ஆறின உடனே மையா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி, தக்காளி வெங்காயம் விழுதும் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் ரெண்டு மணி நேரம் வந்து மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் பொடி போட்டு ஃபிஷ்ஷை பாம்ஃப்ரெட் ஃபிஷ் தான் எடுத்திருக்கேன், ஊற வச்சுருக்கேன். அது வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அறுபது பர்சன்டேஜ் மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கிரேவி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு ப்ராட் பேனில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயை விட்ட உடனே அதில் சோம்பு, பிரியாணி இலை போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் அது கூட சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனேயே நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி விழுது, அதை சேர்த்துக்கிட்ட உடனே தேங்காய் விழுதும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூடவே மொத்தமாக சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் மூணுலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி தாராளமாக விடலாங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா கொதிச்ச உடனே நல்லா சுண்டி வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் போல் சிம்மில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி வந்து எண்ணெய் வெளியில் வந்து கக்கி வரும். அந்த டைமில் வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃபிஷ்ஷை இது கூட பொறுமையாக சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. மேலே கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டேன். நம்மளோட ஃபிஷ் கறி எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது செம்மையாக இருக்குங்க சப்பாத்தி அண்ட் சாப்பாடோட. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு ரெசிபியோட வரேன். பாய்.